என்னடா புது சட்டையா, இவனுங்களுக்குள்ள என்னடா கப்புக்கு சண்டை போட்டுக்கிற மாதிரி அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. எனக்கு தெரியும் இந்த ஒரு சண்டை வந்து ஜாக்லின் அண்ட் ரயன் டீமால வந்துட்டு அதிகமான சண்டை வரும். இவனுக்குள்ளே முத்து டீமுக்கு ஜாக்லின் டீமுக்கு பயங்கரமான ஒரு ஃபன் சண்டை வரும். ஏன்னா இப்போதைக்கு இவனுங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. ஒன்னா இருந்து அந்த டீமை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபைட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் போட்டிருக்கானுங்க. எனக்கு ஆரம்பத்திலே தெரியும் இவனுங்க டீம் வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஏதாச்சும் ஒரு கோல்மால் பண்ணும். ஜாக்லின் ஜாக்லினை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு பிரெயினை யூஸ் பண்ணுவோம், ரயன் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு பிரெயினை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அளவுக்கு நல்லாவே தெரியும். அங்கிட்டு வந்துட்டு முத்துக்குமார் நல்லா பிரெயினை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கான். இருந்தாலும் இப்ப இவனுக்குள்ளேயே வந்துட்டு செம்மையான ஒரு சண்டை வரப்போகுது. சண்டை வந்துருச்சு சொல்ல போனா. என்ன சண்டைன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ரெண்டு பேருமே பயங்கரமா வந்துட்டு அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஓகேங்களா? பயங்கரமா என்னன்னா இப்ப வந்துட்டு இந்த முதல் ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓகேங்களா, முதல் ரவுண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜாக்லின்ட்ட ரெண்டு பொம்மை இருக்கு. அண்ட் நம்ம Pavithra ட்ட ஒரு ரெண்டு பொம்மை இருக்கு. Pavithra டீம் பிங்க் டீம்கிட்ட ரெண்டு பொம்மை இருக்கு, எல்லோ டீம்கிட்ட ரெண்டு பொம்மை இருக்கு. ஆனா முத்துக்குமார் டீம்ல வந்துட்டு ஒரு பொம்மை கூட இல்ல. அதனால முத்துக்குமார் இப்ப என்ன ஒரு அப்படியே கன்க்ளூசரா அப்படியே நைஸா உள்ள போற மாதிரி போனாப்ல. ஆனா புடிச்சு விட்டாங்க. தலைவன் வந்துட்டு நைஸா நம்ம ஏதாச்சும் பண்ணி அந்த ரெண்டு தான் வாங்கிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு உள்ள போனாப்ல தலைவன். ஆனா இருந்தாலும் ஜாக்லினும் ரயனும் வந்துட்டு முடிச்சு விட்டானுங்கன்னு தான் சொன்னோம். என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்துட்டு சொல் முத்துக்குமார் வந்து சொல்றாரு, உங்கள்ட்ட ரெண்டு பொம்மை இருக்குது, நாங்க வந்து Pavithra பிங்க் டீம் இருக்க ரெண்டு பொம்மையை நாங்க எடுத்துக்கிறோம், நீங்க அதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்ற. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இது வந்துட்டு Pavithra ட்ட ரெண்டு பொம்மை இருக்குல்ல, முத்துக்குமார் தான் இதையும் சொன்னது, ஒரு பொம்மை நீங்க எடுத்துக்கோ, ஒரு பொம்மை நாங்க எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு பேரும் அப்படியே ஒத்து போனானுங்க. ஆனால் இப்ப வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு உங்கள்கிட்ட தான் ரெண்டு பொம்மை இருக்குதுல, நாங்க ரெண்டு பொம்மை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு பிளான் வந்துட்டு போறாரு. இதுல வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு சுத்தமா உடன்பாடே இல்ல. என்ன காரணம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்துட்டு முத்துக்குமார் என்ன சொன்னார்னா, செங்கலுக்கு நம்ம அடிச்சுக்கலாம், செங்கலுக்கு வந்து ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கலாம், ஆனா முயல் பொம்மைன்னு வரும்போது யாருக்கு எது கிடைக்குதோ அதை அவங்க வச்சுக்கணும், யாருக்கு எது கிடைக்குதோ அவங்க வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொல்லியிருந்தாரு. அண்ட் இதான் வந்துட்டு இப்போதைக்கு நடந்தது. அண்ட் இதுல வந்துட்டு சொன்னது ஓகேங்களா, முத்துக்குமார் தான் வந்துட்டு சொன்னாரு. இதுல வந்துட்டு நம்ம தலைவர் வந்துட்டு பொம்மை இல்லையா, அவங்கள்ட்ட ரெண்டு பொம்மை இருக்கா, இவங்கள்ட்ட ரெண்டு பொம்மை இருக்கா, அந்த ரெண்டு பொம்மையை எடுத்து நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு சொன்னாப்ல. இருந்தாலும் முத்துக்குமார் நீங்க என்ன சொன்னீங்க முத்துக்குமார், செங்கலை வேணா ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கலாம், ஆனா பொம்மை வந்துட்டு யாருக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நாங்க எடுத்த பொம்மை, நாங்க வந்துட்டு கன்வேயர்ல இருந்து வந்து எடுத்து எடுத்து வந்தோம் ஒரு பொம்மை, அண்ட் மேல இருந்து தூக்கி போட்ட ஒரு பொம்மை, ரெண்டு பொம்மை தான் எங்கள்கிட்ட இருக்குது, ரெண்டு பொம்மை நாங்களா எடுத்தது, அந்த நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டீமா போய் எடுக்கல, ஆனா டீமா போய் எடுக்கும்போது ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீ சொன்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம தலைவனை ஆஃப் பண்ணி விட்டானுங்க. ஆஃப் பண்ணி தலைவனும் ஒன்னும் பேச முடியல. இல்லடா உன்கிட்ட ரெண்டு பொம்மை இருக்கு, என்கிட்ட ரெண்டு பொம்மை இருந்துச்சுன்னா ஒரு கரெக்டா போயிடும், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அடிச்சுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து தலைவன் வந்துட்டு ஏதோ பண்ணி பாக்குறாப்ல. நம்ம ஜாக்லின் ஜாக்லின்லாம் ஒத்துக்குமா இல்ல கேக்குறேன். நேத்தே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு பிங்க் டீமுக்கு போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு நான் எதிர்பார்த்தேன். இருந்தாலும் அங்க போகல. பிங்க் டீம் போயிருந்துச்சுன்னா இன்ன வரைக்கும் வேற மாதிரி ஆயிடுக்கும். அண்ட் இதான் வந்துட்டு இப்ப ஒரு லைவ்ல வந்து பயங்கரமான ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டு போயிட்டு இருக்குது ரெண்டு பேருமே. இதுல வந்து லாஸ்டா ஃபைனலா வந்துட்டு முத்துக்குமார் என்ன முடிச்சாரு பாத்தீங்கன்னா, சரி ஓகே நம்ம ஆளுக்கு ஒரு இதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு முடிச்சு விட்டாரு. ஏன்னா தெரிஞ்சு முத்துக்குமார் வந்துட்டு இதுல ஒரு சடனா வந்துட்டு அந்த டைம்ல வந்துட்டு வேற மாதிரி கேம் பிளே பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்துட்டு அவர் பேசுனது ஒண்ணு, அங்க மறுபடியும் பேசுறது ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.